மஹாளய அமாவாசை புரட்டாசி மாதம் வரும் மஹாளய அமாவாசை ஆடி அமாவாசை தை அமாவாசையை விட மிக சிறந்தது. ஏன் தெரியுமா? நாம் ஆடி மாதம் தை மாதம் தர்ப்பணம் செய்வோம். நாம் யாரை நினைத்து செய்கிறோமோ அவர்களுக்கு மட்டுமே தர்ப்பணம் போய் சேரும். ஆனால் மஹாளய அமாவாசையில் நாம் முழுக்கும் திதியானது தர்ப்பணமானது மறைந்த நமது அனைத்து முன்னோர்களுக்கும் சாந்தியடைய செய்யும் என்பதால் மஹாளய அமாவாசை மிக சிறப்பு வாய்ந்ததாகும். அமாவாசை என்று முதலில் யாரை வழிபட வேண்டும்? இறைவனையா, முன்னோர்களையா? ஆம், முன்னோர்களைத்தான் வழிபட வேண்டும். அதுக்கும் புராண சான்று உண்டு. பகவான் பாண்டுரங்கன் ஒரு முறை தன் பக்தனை காணச் சென்றார். அப்போது ஹரிதாசர் வயதான தன் பெற்றோருக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்தார். பகவானை கண்டதும் தன் பணிவிடைகளை முடித்துவிட்டு வருகிறேன் என்று ஒரு செங்கலை காட்டி அங்கே நிற்குமாறு சொன்னார். பகவான் பாண்டுரங்கனோ அந்த செங்கலில் நின்றார். பகவானை தரிசித்தவுடன் உலகில் தாய் தந்தையரை முன்னோர்களை வழிபடுவது சிறந்தது என்று பகவான் பாண்டுரங்கன் ஹரிதாஸுக்கு ஆசி வழங்கினார். நாம் பெற்றோர்களை கவனிக்காமல் ஆலயம் சென்று அபிஷேகம் அன்னதானம் செய்வதெல்லாம் புண்ணியம் கிடைக்காது. பெற்றோர்களை கவனித்துக் கொள்வது மிக அவசியம். இந்த அமாவாசையில் இருந்தாவது நாம் பெற்றோர்களை நமது முன்னோர்களையும் மதிப்போம், வணங்குவோம். நன்றி, வணக்கம்.